Mr Ladies நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். காலையில எழுந்தவுடனே ஒரு காஃபி டீ குடிச்சாதான் மோஷன் போகுது டாக்டர். இது யங்ஸ்டர்ஸ்ல ஆரம்பிக்கும். ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஏதாவது ஒரு எக்ஸாமுக்கு போனா ஒரு ரெண்டு மூணு வாட்டி மோஷன் போயிட்டு வந்தாதான் வந்து நான் எக்ஸாமுக்கே போக முடியுது. முக்கியமான இன்டர்வியூனா எனக்கு காலையில நான் வந்து நாலு வாட்டியாவது டாய்லெட் வந்து போயிடுறேன். ஸோ இன்னும் சில நபர்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா காலை நேரத்துல எழுந்தவுடனே மோஷன் போயிடுறேன், காஃபி டீ குடிச்சோன்னே ஒரு வாட்டி மோஷன் போறேன், காலையில ஃபுட்டு சாப்பிட்ட பிறகு திருப்பி ஒரு வாட்டி மோஷன் வந்து போறேன், காலை நேரத்துக்குள்ள ஒரு நாலு வாட்டியாவது நான் மோஷன் போறேன். இதனாலேயே காலையில கிளம்புறது அப்படிங்கிறது ரொம்ப சிரமமா இருக்கு. இதுவே லேடிஸ்க்கு இந்த பிரச்சனை இருந்தது அப்படின்னா காலை நேரத்துல வேலையே கெட்டு போகுது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது IBS அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம், அதாவது Irritable Bowel Syndrome. இது மனதுனால உடல்ல உண்டாகக்கூடிய ஒரு நோய். நிறைய பேருக்கு வந்து இந்த பிரச்சனைகள் நம்ம ரொம்ப யங்ஸ்டர்ஸ்லயே வந்து நம்ம பாக்குறோம். இப்பெல்லாம் வந்து பார்க்கும்போது காலேஜ்ல ஒரு பிரச்சனை நடந்துச்சு டாக்டர், ஒரு பெரிய பிரச்சனையா வந்து இருந்தது. அன்னைக்கு வந்து அடிதடியெல்லாம் நடந்தது. ஆனா எனக்கு மனதளவுல ஒரு பதட்டம் வந்து உண்டானது. அன்னைக்கு உடனடியா மோஷன் போகணும் போல ஒரு உணர்வு வந்து வந்தது. அதுக்கப்புறம்ல இருந்து எங்க எனக்கு கொஞ்சம் சத்தம் கேட்டாலும், ஈவன் நான் டிவியில அதிகமா வந்து சத்தம் வச்சு கேட்டாலோ இல்ல அங்க வந்து ஏதாவது ஒரு வயலண்டான காட்சிகளை நான் வந்து பாக்குறேன் அப்படின்னாலே எனக்கு உடனடியா மோஷன் போகணுங்கிற ஒரு உணர்வு இருக்கு. இது ஒரு இருபத்தஞ்சு வயது இருக்கக்கூடிய ஒரு ஆண் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இதுவே ஒரு பெண்ணும் வந்து இதே மாதிரியான விஷயங்கள் வந்து ஃபீல் பண்றாங்க. ஒரு முப்பது வயதுல இருக்கேன் டாக்டர், என்னோட வீட்டுல என் ஹஸ்பண்ட் எப்பவுமே வந்து சத்தம் போட்டுதான் வந்து பேசுவாரு, சடனா வந்து திட்ட ஆரம்பிச்சிருவாரு. அவரோட வாய்ஸ் கொஞ்சம் ரைஸ் பண்ணாலே எனக்கு உடனடியா வந்து டாய்லெட் போகணும் போல ஒரு உணர்வு வந்து இருக்கு. இது அடிவயிற்றுல ஒரு வலி மாதிரி இருக்கு, நான் கண்ட்ரோல் பண்ணனா இந்த வலியோட அளவு ரொம்ப அதிகமா இருக்கு, மோஷன் போயிட்டு வந்தேன்னா எனக்கு கொஞ்சம் வந்து கம்ஃபர்ட்டா இருக்கு. இந்த மாதிரியான ஒரு சில அறிகுறிகள். இன்னும் சில பெண்கள்லாம் நான் வந்து பார்த்திருக்கேன், நாற்பது வயதுகள்ல வந்து இருப்பாங்க. டாக்டர் வந்து எனக்கு சில நாட்கள்ல டயரியா வந்து இருக்கும், தொடர்ந்து லூஸ் மோஷன் இருந்துட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் உணவுகள் எல்லாம் வந்து மாற்றினேன் அப்படின்னா திருப்பி மலச்சிக்கல் மாதிரியான பிரச்சனைகள் வந்து இருக்கும். ஸோ மலச்சிக்கல் இருக்கேன்னு சொல்லிட்டு நான் திரிஃபலா சூர்ணமோ இல்லை வந்து சோம்பு கஷாயமோ வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னா திருப்பியும் வந்து எனக்கு டயரியா வர ஆரம்பிச்சிரும். எனக்கு நார்மலாவே இல்லை டாக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுவும் Irritable Bowel Syndrome தான். ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம கேட்கும் போது இந்த நாற்பது வயது பெண்மணிக்கு வந்து கேட்கும்போது மனதளவுல ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கா அப்படின்னா, இப்போ இல்ல டாக்டர், ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி என்னோட மாமியார் வந்து சில பிரச்சனைகள் வந்து பண்ணாங்க. ஒரு குழந்தை பேர் அடைந்த விஷயங்கள்ல அந்த சமயங்கள்ல எனக்கு வந்து சப்போர்ட்டே பண்ணல. ஆனா எனக்கு அப்பவுமே அவங்களுக்கு கோபம் வந்து இருந்துகிட்டே இருக்கும். இப்ப கூட அவங்கள பார்த்தா எனக்கு வந்து கோபம் வரும். அது வந்து எனக்கு உடனடியா மோஷன் போகணும் போல ஒரு உணர்வு வந்து எனக்கு வரும். ஸோ இந்த மாதிரி நம்ம ரொம்ப நாளா மனதுல அடக்கி வச்சுட்டு இருக்கக்கூடிய கோபம் கூட இந்த மாதிரி Irritable Bowel Syndrome வரலாம். ஸோ இதற்கு மருந்துகள் எடுத்துக்கும் போது நிறைய பேர் வந்து ஃபீல் பண்ணுவாங்க, மருந்துகள் எடுத்துக்கிறேன் டாக்டர், அப்போதைக்கு மட்டும் எனக்கு பெட்டரா இருக்கு. ஆனால் நான் எப்பெல்லாம் மன அழுத்தம் அதிகமாகுதோ, எப்பெல்லாம் ஒரு ஹோட்டல்ல போய் ஒரு ஃபுட்டு ரொம்ப ஆசைப்பட்டு நான் வந்து ஒரு பிரியாணி சாப்பிட்றேன் அப்படின்னா ஒரு வாரத்துக்கு என்னை வச்சு செஞ்சிடும். இதே மாதிரியான பிரச்சனைகள் தான் தொடர்ந்து இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இது எதனால உண்டாகுது அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, நம்மளுடைய மனதுல வந்து ஒரு மன அழுத்தம் வந்து உண்டாகுது, ஸ்ட்ரெஸ் அதிகமாகுது அப்படின்னா மூளையில இருந்து நம்மளுடைய குடலுக்கு வரக்கூடிய நரம்பு தூண்டுதல்கள் வந்து ஒரு இர்ரெகுலரா இருக்கும். ஒரு இடத்துல மட்டும் அதிகமா தூண்டும், ஒரு இடத்துல வந்து அதிகமா வந்து தூண்டாது. இதனால சில இடங்கள்ல வந்து உங்களுக்கு மோஷன் சீக்கிரமா வந்து வெளியில வர மாதிரியான ஒரு உணர்வை கொடுக்கும், சில இடங்கள்ல வந்து மலம் வராத மாதிரியான ஒரு உணர்வை வந்து கொடுக்கும். இதுதான் வந்து IBS அப்படின்னு நம்ம வந்து சொல்லுவோம். இது மனதுனால உடல்ல உண்டாகக்கூடிய நோய். இதற்கு என்னென்ன சிகிச்சை முறைகள்லாம் பண்ணணும்? முக்கியமா பாத்தீங்கன்னா உணவு முறைகள் தான் நம்ம இதுல ஃபாலோ பண்ணணும். எந்த இந்த உணவு சாப்பிடும்போது நமக்கு இந்த பிரச்சனை அதிகமாகுது அப்படிங்கிறத நம்ம ஒரு டைரி மாதிரி வந்து மெயின்டைன் பண்ணணும். அதுல முதல் விஷயம் என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு பால் சம்பந்தமான பொருட்கள், காஃபி டீ குடிச்ச உடனே வந்து மோஷன் போகணும் போல ஒரு உணர்வு இருக்கும். அதே மாதிரி மைதா சம்பந்தமான உணவுப் பொருட்கள்லாம் சாப்பிடும்போது உடனே மோஷன் போகணும் போல இருக்கும். அசைவ உணவுகளோ இல்ல வந்து நல்ல காரமான உணவு உணவுகளோ இல்ல வெளியில ஹோட்டல்ல போய் வந்து சாப்பிடும்போது வயிறு ஃபுல்லா சாப்பிடும்போது இந்த மாதிரி நிலைகளை உடனடியா மோஷன் போல இருக்கும். அந்த உணவுகளை ஓரளவுக்கு நம்ம தவிர்க்கிறது நல்லது. என்னென்ன உணவுகள் வந்து எடுத்துக்கலாம், மூன்று முக்கியமான விஷயங்களை நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டியது நல்லது. அதுல முதல் விஷயம் நீராகாரம். சாதம் வடிச்ச வந்து அந்த தண்ணீர் நைட்ல அந்த சாதத்தோட அந்த தண்ணீரை ஊற வச்சுட்டு நம்ம மறுநாள் காலையில அந்த தண்ணீரை வந்து எடுத்துக்கிட்டோம்னா இதுல நல்ல ப்ரோபயாட்டிக் அப்படிங்கிறது வந்து இருக்கு. குடலுக்கு நல்ல குளிர்ச்சியை வந்து கொடுக்கக்கூடியது. இதோட ஒரு சின்ன வெங்காயம் சேர்த்து சாப்பிடலாம். ஸோ இது வந்து நமக்கு இந்த சின்ன வெங்காயத்துல இருக்கக்கூடிய இந்த குர்சிட்டின் அப்படிங்கிற வேதிப்பொருள் நம்ம வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய வீக்கம், இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கும். ஸோ இந்த ரெண்டு விஷயமும் வந்து நம்ம ரெகுலரா எடுத்துக்கலாம். காலை நேரங்கள்ல நீராகாரம், அது கூட வந்து சின்ன வெங்காயம், பச்சை வெங்காயமா நம்ம ஒண்ணு ரெண்டு அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து ஆராய்ச்சிகள் மூலமாகவும் இந்த Irritable Bowel Syndrome நிரூபிக்கப்பட்ட ஒரு உணவு. அடுத்ததா மாதுளை. இந்த மாதுளை அப்படிங்கிறத நம்ம ரெகுலரா வந்து எடுத்துக்கும் பொழுது இந்த மாதுளையில இருக்கக்கூடிய சில வேதிப்பொருட்கள் வயிற்றுல இருக்கக்கூடிய புண்களை வந்து ஆற்றத்தன்மை வந்து உண்டு. ஸோ மாதுளை வந்து மனதுக்கும் ஒரு அமைதியை கொடுக்கும். அதே மாதிரி அதுல ஒரு சின்ன துவர்ப்பு தன்மையும் வந்து இருக்கும். இந்த துவர்ப்பு தன்மை இந்த வயிற்றுல இருக்கக்கூடிய வீக்கம் இது எல்லாத்தையுமே வந்து குறைக்க தன்மை உண்டு. மூன்றாவதாக வில்வ இலை கஷாயம். முக்கியமாக நம்ம Irritable Bowel Syndrome இருக்கவங்களுக்கு டயரியா வரும். திடீர்னு வந்து கண்டினியூஸா டயரியா இருக்கு டாக்டர், பச்சை நேரத்துல வந்து எனக்கு டயரியா போகுது. அதே மாதிரி நான் நைட்ல சாப்பிட்டு தூங்குறேன், இரவு நேரத்துல ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் வந்து எனக்கு டயரியா வந்து போகுது, அப்போ நான் ரொம்ப சோர்ந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நிலைகள்ல இந்த வில்வத்தினுடைய இலைகளை எடுத்துட்டு வந்து நீங்க ஒரு பத்து பதினஞ்சு இலைகளை வந்து நல்லா கஷாயம் மாதிரி பண்ணி காலையில வெறும் வயிற்றுல வந்து எடுத்துக்கோங்க. ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் போது கண்டிப்பாக உங்களுக்கு அந்த டயரியா அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா வந்து குறைய ஆரம்பிக்கும். இதுவே நம்ம வந்து வில்வாதி லேகியமாவும் வந்து நம்ம கொடுப்போம், வில்வ மாத்திரைகளாகவும் வந்து அவங்களுக்கு நம்ம கொடுப்போம். உங்களுக்கு வில்வ இலை கிடைக்கல அப்படின்னா இந்த மாத்திரைகளை வந்து எடுத்துக்கலாம். ஸோ இது கூட நீங்க வந்து சில மருந்துகளும் எடுத்துக்கிறது நல்லது.
முக்கியமாக வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய புண்களை ஆற்றுறதுக்கு அமிர்தல்ஸ் கேப்சூல்ஸ் வந்து எடுத்துக்கலாம். இதுல வில்வ இலைகள் உண்டு, கிராம்பு, சீரகம், ஏலக்காய் இந்த மாதிரியான மூலிகைகள்லாம் சேர்ந்து இருக்கிறதுனால இந்த Irritable Bowel Syndrome நிரந்தரமா சரி செய்யக்கூடியது. நான் ஆல்ரெடி இதை சொன்னேன், இது வந்து மனதுனால உடல்ல உண்டாகக்கூடிய ஒரு நோய் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ மனதுக்கு என்ன சிகிச்சை கொடுக்கறது? ஏன்னா மனது தானே இதற்கு மூல காரணம். ஸோ மனதுக்கு சுவாச பயிற்சிகளையும் தியான பயிற்சிகளையும் மேற்கொள்றது நல்லது. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இருபது வருஷத்துக்கு முன்னாடி மாமியார் வந்து அவங்க மேல இருந்த கோபம் அதுக்கப்புறமா இன்னும் வந்து பாதிப்புகளை உண்டாக்குது அப்படின்னா அதற்கான ஒரு ஆலோசனை எடுத்துக்கிறது நல்லது. அந்த விஷயங்களை எப்படி நம்ம மனதுல இருந்து நம்ம அதை நார்மலைஸ் பண்றது, அதை ரொம்ப ஒரு பாதிப்புக்குள்ளான ஒரு விஷயமா மாற்றாம நம்ம அதை வந்து கவுன்சிலிங் மாதிரியான விஷயங்கள் ஆலோசனை வந்து எடுத்துக்கிட்டோம்னா அந்த பிரச்சனைகள் வந்து நமக்கு ஒரு நார்மலான ஒரு விஷயமா மாறிடும். ஒருவேளை எனக்கு ஒரு சின்ன பதட்டம் வந்து இருந்தது, அது வந்து என் மைண்டு சப்கான்சியஸ் மைண்ட்ல இந்த சவுண்டு கேட்டாலே எனக்கு ஒரு பயம் வந்து இருக்கு அப்படின்னா அதற்கும் சில பயிற்சி முறைகள் வந்து இருக்கு. அந்த சுவாச பயிற்சி முறைகள், தியான பயிற்சி முறைகள், அந்த விஷயத்த அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில என்னென்னலாம் ஃபாலோ பண்ணணும், இதெல்லாம் நம்ம கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டோம் அப்படின்னாலே மனதுக்கும் நல்ல ஒரு மாற்றம் உண்டு. இன்னொன்னு, மனதை எளிதா கட்டுப்படுத்துறதுக்கு மானசா கேப்சூல்ஸும் வந்து எடுத்துக்கலாம். இதுல இருக்கக்கூடிய பிரம்மி, அதே மாதிரி வந்து சங்குப்பூ, இந்த மாதிரியான மாத்திரைகள்லாம் வந்து நம்ம எடுத்துக்கும் பொழுது நமக்கு இந்த IBS பிரச்சனை நிரந்தரமா சரியாகிறத பார்க்கலாம். ரொம்ப நாளா பிரச்சனை இருந்தவங்க கூட இந்த மாதிரியான ஒரு சிகிச்சை முறைகள், நான் சொன்ன மாதிரி காலையில வெறும் வயிற்றுல வந்து நீராகாரமும் சின்ன வெங்காயமும் வந்து எடுத்துக்கிறது, ரெகுலரா ஒரு மாதுளை வந்து எடுத்துக்கிறது, வில்வ இலை கஷாயம் வந்து எடுத்துக்கிறது, இது கூட உணவுக்கு முன்னாடி அமிர்தல்ஸ் கேப்சூல்ஸும் உணவுக்கு அப்புறமா மானசா கேப்சூல்ஸ். ஸோ இந்த விஷயங்களோட ஒரு ஆலோசனையும் வந்து எடுத்துக்கிட்டு மனதுக்கான சுவாச பயிற்சிகள், தியான பயிற்சிகள் இதை ஃபாலோ பண்ணாலே இந்த IBS தொந்தரவுல இருந்து நிரந்தரமான ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். இன்னைக்கு நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கு. இந்த பிரச்சனை இருக்குன்னே தெரியாம நிறைய பேர் வந்து இன்னுமே எனக்கு வந்து மூலம் சம்பந்தமான பிரச்சனை இருக்கு, இல்ல வந்து திடீர்னு மலச்சிக்கல் ஆயிடுது, இந்த மாதிரியே வந்து சொல்லிட்டு இருக்காங்க. பட் இது Irritable Bowel Syndrome அப்படிங்கிறது இன்னைக்கு நிறைய பேர் வந்து தெரிஞ்சிட்டு இருப்பீங்க. இதற்கான சிகிச்சை முறைகளும் நான் சொல்லியிருக்கேன், கண்டிப்பா ஃபாலோ பண்ணி பாருங்க. இதே போன்று ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.